Hi friends, welcome to my story. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி என்னன்னா, ஒரு திருமணமான ஆணோடு நடந்த ரகசிய உறவு, அதுல இருந்து வெளியே வர்ற சவால் பத்தி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பேர் அபர்ணா, வயசு 35. அவள் திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கு. ஆனா அவ கணவன் கூட பிரச்சனை வந்து 3 வருஷம் முன்னாடி செபரேட் ஆனா, 21 மாசம் முன்னாடி டிவோர்ஸ் ஆனா. அபர்ணா தனியா வாழ ஆரம்பிச்சா குழந்தைகளோட. அப்போதான் அவளுக்கு ஒரு பழக்கம் வந்தது. அவன் பேரு விஜய். அவன் திருமணமானவன், மனைவி, பெரிய குழந்தைகள் இருக்காங்க. ஆனா அவங்க 2 பேரும் 4 வருஷம் முன்னாடி சந்திச்சாங்க. முதல்ல நண்பர்களா தொடங்கியது, பிறகு காதலா மாறியது, ரகசிய உறவா ஆச்சு. அபர்ணா விஜய்யோட ரொம்ப க்ளோஸ் ஆனா, அவன் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆனா. தினமும் ஃபோன், மெசேஜ், சந்திப்பு. அவங்க சேர்ந்து உணவு சாப்பிடுவாங்க, வாக் போவாங்க, ரன் பண்ணுவாங்க, ஜிம்முக்கு போவாங்க. அவன் அவளுக்கு கட்டிப்பிடிச்சு ஆறுதல் சொல்லுவான். அபர்ணா தனிமையா இருந்தப்ப அவன்தான் அவளுக்கு துணை. அவன் அவளுக்கு பொறுப்பு உணர்ந்து ஹேர் கட் பணம் கொடுப்பான், உடைகள் வாங்கி கொடுப்பான், உணவு கொண்டு வருவான், வீட்டுக்கு விறகு கொண்டு வருவான். அபர்ணா அவனை மனசார நேசிச்சா, நீ ஏன் உயிர்னு சொல்லுவா. ஆனா விஜய் இன்னும் தன் மனைவியோட வாழ்ந்தான். வீட்டில செபரேட் பெட்ரூம்ஸ் தான், ஆனா குடும்பம் உடைக்க மாட்டான். அவன் பெரிய குழந்தைகளுக்காக வீட்டுக்காக தங்கியிருந்தான். அபர்ணா கேட்டா, என்ன தேர்ந்தெடு, உன் மனச பாருன்னு. விஜய் சொன்னான், நான் உன்னை காதலிக்கிறேன், ஆனா என் குழந்தைகள் வீடு எல்லாத்தையும் விட்டு வர முடியாது, நாம தினமும் சந்திச்சுக்கலாம்னு. அபர்ணாவுக்கு அது போதாது. அவள் அவனோட ஹாலிடே போக முடியல, குரூப் கெட் டுகெதர்ஸ் போக முடியல, இரவு முழுதும் சேர்ந்து இருக்க முடியல. Christmas தனியா, New Year பெற்றோரோட, சம்மர் வெக்கேஷன் குழந்தைகளோட, எல்லா சமயத்திலையும் விஜய் தன் குடும்பத்தோட இருந்தான். அபர்ணா உள்ளுக்குள்ள கஷ்டப்பட்டா. விஜயோட மனைவி அவனோட இருந்ததை பார்த்து பொறாமை வந்தது. அவள் தெரிஞ்சும் திருமணத்தை தொடர்றா, ஆனா நான் தனியான்னு நினைச்சா. அவங்க 2 பேருக்கும் கில்ட்டி உணர்வு இருந்தது. விஜயோட மனைவிக்கு தெரியும் அவன் அபர்ணாவை பார்க்க போறத. ஆனா அவள் அவனோட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இல்லாம இருந்தா. இருந்தாலும் அபர்ணா முடிவு பண்ணிட்டா, இது போதும், நம்ம பிரியணும்னு. முன்னாடி அவங்க பிரிய முயற்சி பண்ணாங்க, ஆனா எப்பயும் திரும்ப சேர்ந்தாங்க. அபர்ணா நம்பிக்கையோட அவன் மாறுவான், என்ன தேர்ந்தெடுப்பான்னு நினைச்சா. ஆனா இப்போ அவள் உறுதியா இருந்தா, இது எனக்கு போதாது, நான் முழு உறவு வேணும்னு. ஆனா பிரியறது ரொம்ப கஷ்டம். அவனை மிஸ் பண்ணுவா, அது ஒரு இழப்பு மாதிரி இருக்கும். எப்படி இத பண்ணுவோம், எப்படி திரும்ப சேராம இருப்போம், எப்படி இல்லாம சமாளிப்போம்னு குழம்பினா. அபர்ணா தன் நெருங்கிய நண்பி பிரியாவோட பேசினா.
பிரியா, நான் விஜய விட போறேன். ஆனா எப்படி திரும்ப போகாம இருக்க எப்படின்னு கேட்டா. பிரியா சொன்னா, அபர்ணா, முதல்ல உன் மனச தயார் பண்ணு. நீ அவன ஃபோன், மெசேஜ் எல்லாத்தையும் பிளாக் பண்ணு. நோ கான்டாக்ட் ரூல் ஃபாலோ பண்ணு. உன் குழந்தைகள், வேலை, ஹாபீஸ் மேல ஃபோக்கஸ் பண்ணு. கவுன்சிலிங் போ, தன்னம்பிக்கை உருவாக்குன்னு. அபர்ணா யோசிச்சா. அவ ஒரு ஜெர்னல்ல எழுத ஆரம்பிச்சா, தன் உணர்வுகள், வலி, நம்பிக்கை எல்லாத்தையும். ஒரு நாள் அபர்ணா விஜய சந்திச்சா. ஒரு பார்க்கில் உட்கார்ந்து பேசினாங்க. விஜய், நாம பிரியணும், இது எனக்கு போதாது, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், ஆனா இது சரியில்லைன்னு சொன்னான். விஜய் கண்ணீரோட, அபர்ணா, என்ன விடாதன்னு சொன்னான். ஆனா அபர்ணா உறுதியா இருந்தா. நாம திரும்ப பேசக்கூடாது, ஃபோன் பிளாக் பண்ணு, சந்திக்காதன்னு சொன்னா. அவங்க கட்டிப்பிடிச்சு அழுதாங்க. பிறகு பிரிஞ்சாங்க. முதல் நாட்கள் ரொம்ப கஷ்டம். அபர்ணா இரவு தூங்காம அழுதா. விஜயோட நினைவுகள் வந்தது. ஆனா அவள் தன் குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணா. புது ஹாபீஸ், யோகா, புக் ரீடிங், ஃப்ரெண்ட்ஸோட அவுடிங். கவுன்சலரோட பேசினா. இது ஒரு இழப்பு, ஆனா நீ வலிமையாயிரு, உன் வாழ்க்கை உன் கையிலன்னு சொன்னாங்க. காலம் போக போக அபர்ணா மாறினா. அவள் தன்னை நேசிக்க கத்துக்கிட்டா. புது நண்பர்கள் வந்தாங்க. வேலையில ப்ரொமோஷன் கிடைச்சது. விஜய் திரும்ப ஃபோன் பண்ண முயற்சி பண்ணான். ஆனா அபர்ணா பிளாக் பண்ணியிருந்தா. அவன் தன் குடும்பத்தோட தொடர்ந்தான். அபர்ணா புரிஞ்சுக்கிட்டா, இது என் வாழ்க்கைக்கு நல்லது, நான் முழு காதல் தேடுவேன்னு. இப்போ அபர்ணா சந்தோஷமா இருக்கா. தன்னம்பிக்கை நிறைஞ்ச வாழ்க்கை. அந்த உறவு ஒரு பாடமா மாறியது. பிரியறது கஷ்டம், ஆனா அது புது தொடக்கம்னு அவள் நினைச்சா. நேயர்களே, இந்த ஸ்டோரி அபர்ணாவோட போராட்டம் பத்தி, ரகசிய உறவுல இருந்து வெளியே வர்ற தைரியம், தன்னை மீட்டெடுக்கிற வலிமை பத்தி. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பெண்ணுகள் இப்படி உறவுகள்ல சிக்கியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஸ்டோரி ஒரு மோட்டிவேஷன் ஆகட்டும். நம்ம சேனல்ல நிறைய இப்படி உண்மை சம்பவங்கள், லவ் ஸ்டோரிஸ், மோட்டிவேஷனல் கதைகள் போட்டுட்டு இருக்கோம். Thank you.